Praise the Lord. தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் சகலவற்றையும் பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் செய்வார். சகலவற்றையும் தேவனுடைய வார்த்தை விவரமாய் விவரிக்கிறது. ஒன்று யோவானின் புஸ்தகத்திலே மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். தெய்வ ஜனமே, நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ நாம் அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆண்டவருடைய சமூகத்துல வந்து நின்று வேண்டிக் கொண்டு இருக்கிறீங்கள, அவரால் பெற்றுக்கொள்வீங்க. எப்போ அதை பெற்றுக்கொள்ள முடியும்? அதை தான் வார்த்தை சொல்லுகிறது, அவருடைய கற்பனைகளை நாம் கை கொண்டு. இப்போ முதல்ல கர்த்தர் சொல்றாரு, என் கற்பனையை நீ கை கொள்றியா? என் கற்பனைக்கு நீ பயந்து நடக்கிறியா? இந்த வசனத்தின்படி உங்க வாழ்க்கை இருக்கிறதா? கற்பனை என்ன? நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாகப்பா. இதற்கு ஒப்பாய் இருக்கிற இரண்டாவது கற்பனை என்ன? நீ உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. கற்பனையில் எப்படிமா இருக்கிறீங்க? அவருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுவது மாத்திரமல்ல, அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியால், அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை நடப்பிக்கிறபடியால். அப்போ இன்னைக்கு அவருக்கு முன்பாக செம்மையானதை செய்கிற அனுபவம், பிரியமானதை செய்கிற, பாவத்தின் பிடியில இருக்கிறதுல பாவத்தை செய்கிறவர்களாய் அல்ல, பிரியமானதை செய்யக்கூடியவர்களாய் நாம் இருப்போமானால் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் வேண்டிக் கொள்ளுகிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக் கொள்ளுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய கர்த்தர் நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறதை உங்களுக்கு தந்து உங்களை நிறைவாக்கி ஆசீர்வாதமாய் கர்த்தர் நடத்துவாராக, நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் வேண்டிக் கொள்ளுகிறதை பெற்றுக்கொள்ளும்படி செய்வீராக. அதற்கு கற்பனையின்படி நடக்க தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் காணப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, நாம் வேண்டிக் கொள்ளுகிறதை பெற்றுக்கொள்ளும்படி ஆண்டவர் செய்வார். வேதத்தில் தானியேலுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கிறோம். அவன் வேண்டிக் கொள்ள ஆரம்பிக்கும் பொழுதே அவனுடைய வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஓ, அவருடைய கற்பனையின்படி நடந்து பிரியமானதை செய்வீர்களானால் வேண்டிக் கொள்ளுகிறதை கர்த்தர் தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.